Welcome to Thamizhanreceips. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு சூப்பரான டேஸ்ட்டான கம கமன்னு சன்னா மசாலா வந்து ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் எப்படி செய்கிறது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். குழந்தைங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க, எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவோம். இது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். வெள்ளை கொண்ட கடலை ஒரு 200 கிராம் ஒரு 6-7 மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கோங்க. இதை நம்ம குக்கரில் போட்டு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, பட்டை 1, ஏலக்காய், பிரியாணி இலை, இது எல்லாத்தையும் நம்ம போட்டு கிராம்பு, உப்புலாம் போட்டு இப்போ குக்கரில் வந்து ஒரு 3 விசில் வச்சு நம்ம எடுத்துக்கலாம். நம்ம இப்போ பேனில் வந்து 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். பிரியாணி இலை 1, பட்டை 1, ஏலக்காய் 2, அன்னாசிப்பூ 1, கிராம்பு 3 போட்டுக்கலாம். பெரிய வெங்காயம் 2, இதில் நல்லா மிக்சியில் நைஸாக அடித்தது. இஞ்சி பூண்டு விழுது ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நம்ம போட்டுக்கலாம். தக்காளி வந்து ஒரு 3 தக்காளி. இது எல்லாத்தையும் நம்ம நல்லா வதக்க போகிறோம். வதக்கிறதுல தான் எப்போவுமே டேஸ்ட் இருக்கும். இதை வந்து நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிட்டு மஞ்சத்தூள் 1/4 டேபிள் ஸ்பூன், கரம் மசாலா 1/4 டேபிள் ஸ்பூன், மல்லித்தூள் ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன், மிளகாய்த்தூள் 1 டேபிள் ஸ்பூன், இல்லைன்னா 1/2 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. காரம் வேணும்னா நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம மசாலா எல்லாத்தையும் நம்ம நல்லா இப்படி வதக்கிக்கலாம். நம்ம பச்சை வாசனை போகிற வரைக்கும், மிளகாய்த்தூள் வாசனைலாம் போகிற வரைக்கும் நல்லா நம்ம வதக்கிக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம நல்லா வதக்கிக்கலாம். நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சு நம்ம நல்லா வதக்கணும் அப்படின்னா கருகி போயிடும். இப்போ நல்லா வதங்கி வந்ததும் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஒரு 1/2 கப் தயிர் வந்து இல்லைன்னா 1/4 கப் தயிர் நம்ம ஊற்றிக்கலாம். இது கூட சேர்த்து நல்லா ஊற்றிட்டு இதை வந்து நல்லா வதக்கிட்டு இப்போ நம்ம வேக வச்சுருந்த கொண்டக்கடலையை இந்த மசாலா கூட நம்ம ஆட் பண்ணிக்க போகிறோம். இப்போ இதை வந்து நம்ம இந்த மாதிரி நம்ம கிளறி விட்டுக்கலாம். நம்ம இப்போ நல்லா கொதி வந்தது நம்ம மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் நல்லா வேக வைக்கலாம். எண்ணெய்லாம் இப்படி மேலே பிரிஞ்சு வரணும். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இதை வந்து லைட்டாக நம்ம இப்படி கிளறி விட்டுக்கலாம், அடி பிடிக்காத அளவுக்கு. எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். லாஸ்ட்டாக இறக்கும் போது நம்ம வந்து கஸ்தூரி மேதி கொஞ்சம் போட்டுக்கலாம். பட்டர் வந்து 1 டேபிள் ஸ்பூன் நம்ம போட்டுக்கலாம்.
இப்போ இதை வந்து லைட்டாக நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம பாருங்கள், பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். எல்லாருமே ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இது சப்பாத்திக்கு, பூரிக்கு, தோசைக்கு எல்லாத்துக்குமே நம்ம வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த மாதிரி செஞ்சு நம்ம குழந்தைங்களுக்கு நம்ம கொடுத்தோன்னா அவங்களும் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.